கண்டன அறிக்கையில என்ன போடுறாருன்னா, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விடுமோ என்று அப்படின்னு போடுறாரு. அதுக்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அந்த கண்டன அறிக்கையை டெலீட் பண்ணிட்டு புதுசா இன்னொரு கண்டன அறிக்கை போடுறாரு.
ம்.
அந்த கண்டன அறிக்கையில அந்த சட்டம் ஒழுங்குன்ற வார்த்தை திருத்தம் செய்யப்பட்டிருக்கு. அப்ப எவ்வளவு பயம் இந்த திமுக ஆட்சியின் மேலையும், இந்த திமுக அதிகாரத்தின் மேலையும், ஸ்டாலின் மேலையும், உதயநிதி மேலையும், செல்வ பெருந்தகைக்கு இருந்திருக்குல்ல, காங்கிரஸ்க்கு இருந்திருக்குல்ல.
ஆமா, கண்டிப்பா. ம்.
கேவலம் 2 சீட்டு, 4 சீட்டு, 10 சீட்டுக்காக நீங்க இவ்வளவு வாய்மூடி மௌனித்திருப்பது பேராபத்துல நாட்டுக்கு. திமுக ஆட்சியில இது நடந்திருந்தா, இல்ல வேற யாராவது ஒரு ஆட்சியில நடந்திருந்தா, இல்ல வேற மாநிலங்கள்ல நடந்திருந்தா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் முதல் அறிக்கை கொடுத்திருப்பார்.
ம். கண்டிப்பா.
சிபிஎம், சிபிஐ, கம்யூனிஸ்ட் கட்சிகளெல்லாம் முதல் அறிக்கை கொடுத்திருக்கோம். அப்ப இதுக்கு நீங்க வாய் மூடி மௌனிக்கிறதுக்கான காரணம் நீங்க உங்களுடைய விசுவாசத்தை காட்டுறீங்களா?
கண்டிப்பா. கூட்டணி கட்சியில இருக்கிறதுனால அந்த கட்சியோட வளர்ச்சிக்காக மட்டும் தான் யோசிக்கிறாருன்னு பாக்குற முடியுங்களா?
இன்னைக்கு அப்ப கேவலம் 2 சீட்டுக்கு நீங்க என்ன வேலை பண்ணுவீங்க? இப்ப இத்தகைய செயலை ஒருத்தன் செய்யறான்னா அவன் சாதாரண மனநிலையில இருந்திருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ம்.
கண்டிப்பா அவன் ஏதோ ஒரு போதையில தான் இந்த வேலையை செஞ்சிருப்பான்.
ட்ரக்ஸ்ல அடிக்ட் ஆயிருப்பான்னு சொல்ல வரீங்களா?
அப்ப அந்த போதைக்கு யார் காரணமா இருக்க முடியும்னா இந்த அரசு.
ம்.
14 வயசு சிறுமி இந்த நாட்டுல நடந்து போக முடியலங்க. வாயை பொத்தி காட்டுக்குள்ள கூட்டின்னு போய் கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்கன்னா எப்படிப்பட்ட ஒரு நாட்டுல நம்மளாம் வாழ்ந்துட்டு இருக்கோன்றது.
அப்ப ஓட்டுக்காக மட்டும்தான் அந்த தலைவர்கள் எல்லாமே வர்றது. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய வேலையை அவங்க காமிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ வரைக்குமே சமூக நீதி, சமூக நீதி, மக்களுடைய நலன்னு பேசக்கூடிய இந்த அரசு இப்ப இதற்கு எடுத்துக்காட்டா இல்லையா? மக்களுடைய நலனை கருதி தான் இந்த மாதிரி இடிக்கிறாங்களா?
சேகர் பாபு சொல்றாரு, கோடி கரம் கொண்ட உடன்பிறப்புகளுடைய கைகள் எப்படி பதம் பார்க்கும் என்று seeman பார்ப்பாருன்னு சொல்றாரு. எப்படிப்பட்ட ஒரு மிரட்டம் தோனி பாருங்க.
ம்.
நீங்க வந்து ஒரு அமைச்சரா இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவு பொறுப்பா பேசணும். நம்ம தான் சொல்றோமே, பேட்ட ரவுடிகள் எல்லாம் அமைச்சரா இருந்தா இந்த நாடு இப்படிதாங்க இருக்கும்.
ம்.
பேட்ட ரவுடிகள் எல்லாம் அமைச்சர், எல்லாருமே ரவுடி தான். வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம்.
இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, அதாவது தமிழகத்திலேயே ஒரு 2 நாட்களாக ரொம்பவே பரபரப்பா பேசுபொருளா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த தஞ்சாவூர் மாவட்டத்துல மல்லிப்பட்டினம் அப்படின்ற ஒரு கிராமத்துல தமிழாசிரியர் ரமணி அப்படின்றவங்கள ஒரு இளைஞர் வந்து கொலை பண்ணக்கூடிய அந்த ஒரு சம்பவம் தான். அதாவது அரசு பள்ளிக்கூடத்துல அரசு ஆசிரியை போய் பட்ட பகல்ல வந்து அந்த இளைஞர் வந்து கொலை பண்ணியிருக்காரு. இதற்கு வந்து பல தலைவர்கள் வந்து கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. சொல்ல போனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ஆட்சியில இந்த மாதிரியான அநீதிகள் நடக்குது, அப்ப இந்த திமுக அரசு எங்க இருக்கு, ஸ்டாலின் எங்கே இருக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. அதே போல அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களும் அதே ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அதற்கப்புறமாக நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த திமுக ஆட்சி வந்து எப்ப வந்து அகற்றப்படுதோ அப்பதான் இந்த மாதிரியான அநீதிகள் வந்து நடக்கப்படாம இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கிற விதமா RS Bharathi அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து ஒரு தனிப்பட்ட விஷயம், தனிப்பட்ட விஷயத்திற்கு வந்து எப்போதுமே வந்து அரசு வந்து பொறுப்பேற்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி நான் பார்க்கலாம்?
இல்லை, இவர் சொன்னதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் வந்து கண்டனம் தெரிவிச்சாங்கன்னு சொன்னீங்கல்ல, இந்த எதிர்கட்சி வரிசையில் இருக்கிற தலைவர்கள் மட்டும்தான் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சு இருந்தாங்க.
ஆமா ஆமா,
திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய சிபிஎம், சிபிஐ, திருமாவளவன் மற்றும் காங்கிரஸ் இது யாராவது ஒருத்தர் இதை கண்டனம் தெரிவிச்சாங்களான்னு பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை.
பேசல.
அப்போ அவங்கெல்லாம் கண்டனம் தெரிவிக்காத அளவுக்கு இது அவ்வளோ நல்ல செயலா என்னன்னு நமக்கு தெரியல.
ம் ம்
இன்னும் சொல்ல போனோம்னா செல்வ பெருந்தகை வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வந்து கண்டனம் தெரிவிக்கிறாரு, கண்டன அறிக்கை விடுறாரு. அந்த கண்டன அறிக்கையில என்ன போடுறாருன்னா, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விடுமோ என்று அப்படின்னு போடுறாரு. அதுக்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அந்த கண்டன அறிக்கையை டெலீட் பண்ணிட்டு புதுசாக இன்னொரு கண்டன அறிக்கை போடுறாரு.
ம் ம்
அந்த கண்டன அறிக்கையில அந்த சட்டம் ஒழுங்குன்ற வார்த்தை திருத்தம் செய்யப்பட்டிருக்கு. அப்ப எவ்வளவு பயம் இந்த திமுக ஆட்சியின் மேலேயும், இந்த திமுக அதிகாரத்தின் மேலேயும், ஸ்டாலின் மேலேயும், உதயநிதி மேலேயும் செல்வ பெருந்தகைக்கு இருந்திருக்குல்ல, காங்கிரஸ்க்கு இருந்திருக்குல்ல.
ஆமா, கண்டிப்பா. ம் ம் ம்
நம்ம என்ன கேட்குறோம்னா, இந்த கேவலம் 2 சீட்டு 4 சீட்டு 10 சீட்டுக்காக நீங்க இவ்வளவு வாய்மூடி மௌனித்திருப்பது பேராபத்து இல்லை நாட்டுக்கு?
ம் ம் ம்
நாட்டுக்கு பேராபத்தா இல்லையா? இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவிக்கிறாரு, அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவிக்கிறாரு, seeman வந்து திமுகவை அகற்றினாதான் இத்தகைய சம்பவங்கள் எல்லாம் நம்ம வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
நடைபெறாம இருக்கும் அப்படின்னு சொல்லி.
அப்ப இவங்களுக்கெல்லாம் மட்டும்தான் இது ஒரு கொடுமையான சம்பவமா இருக்கா? ஆனால் திருமாவளவன் வாய் திறக்காம இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
ம்
என்னவா இருக்கும்? யோசிச்சு பாருங்களேன்.
ம்
ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து நேரடியா ஒருத்தன் உள்ள போயிட்டு அவங்கள காதலிச்சேன்னு சொல்றான், ஒரு வருஷமா காதலிச்சேன்னு சொல்றான், என்னென்ன கதையோ சொல்றான்.
ம்
வெட்டி கொலை செய்ய முடியும்னா எந்த அளவுக்கு நிர்வாக சீர்கேடு ஏற்பட்டிருக்கு அந்த பள்ளிக்கூடத்துல, எந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையில அந்த ஆசிரியர் வாழறாங்க.
ம் சூழ்நிலை நிலவிருக்கு.
ஆசிரியருக்கே பாதுகாப்பு இல்லாத நிலையில எப்படி பெற்றோர்கள்லாம் அந்த குழந்தைகளை அனுப்பி பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வைக்க முடியும்?
ம்.
எவ்வளவு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில தமிழ்நாடு இருக்குன்னு நீங்க பாத்துக்கோங்க.
இதே அதிமுக வந்து இந்த ஆட்சி காலத்துல இருந்திருந்தா திருமாவளவன் எந்த மாதிரியான பதிலடியை கொடுத்திருப்பாங்கன்னு எதிர்பார்க்க.
இல்ல, அவர் RS Bharathi அதையும் குறிப்பிட்டு சொல்றாரு, அதிமுக ஆட்சி காலத்துல எந்த விதமான சட்ட ஒழுங்குமே நடைபெறவே இல்லையா அப்படின்னு.
ம்
அதிமுக தான் கொடுங்கோன்மை, அதிமுகக்கு மாற்றுன்னு சொல்லி விடியலுக்கு தான் நீங்க வந்தீங்க. நீங்க என்ன பண்றீங்க இன்னைக்கு?
ம்
இன்னைக்கு நான் தான் சொல்றேன், அதிமுக ஆட்சியில இது நடந்திருந்தா, இல்ல வேற யாராவது ஒரு ஆட்சியில நடந்திருந்தா, இல்ல வேற மாநிலங்கள்ல நடந்திருந்தா, ஆனால் திருமாவளவன் அவர்கள் முதல் அறிக்கை கொடுத்திருப்பார்.
ம் கண்டிப்பா
சிபிஎம், சிபிஐ, கம்யூனிஸ்ட் கட்சிகளெல்லாம் முதல் அறிக்கை கொடுத்திருக்கும். அப்ப இதுக்கு நீங்க வாய் மூடி மௌனிக்கிறதுக்கான காரணம் நீங்க உங்களுடைய விசுவாசத்தை காட்டுறீங்களா?
கண்டிப்பா. கூட்டணி கட்சியில இருக்கிறதுனால அந்த கட்சியோட வளர்ச்சிக்காக மட்டும்தான் யோசிக்கிறாருன்னு பாக்குற முடியுதுல.
இன்னைக்கு அப்ப கேவலம் 2 சீட்டுக்கு நீங்க என்ன வேலை பண்ணுவீங்க? நாளைக்கு 26 தேர்தலில் இந்த இதுக்கு எதிர்த்து நம்ம கண்டன அறிக்கை கொடுத்துட்டா நமக்கு அந்த 2 சீட்டு தராம போயிடுவாங்களோ அப்படின்னு பயப்படுறீங்களா?
ம் ம்
வெளிப்படையா பேசுவோம், பயப்படுறீங்களா?
ஏங்க, நாட்டில் எவ்வளோ பெரிய ஒரு கொடுமை நடந்திருக்கு. அந்த கொடுமைக்கு எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீங்கள் வாய் மூடி மௌனித்திருப்பது உங்களை நம்பி இருக்கிற மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு தெரியலையே. இது நல்ல செயல்னு சொல்ல வரீங்களா?
ம்.
இல்லை உங்களோட கட்சிக்காரங்க இதை எப்படி டிஃபெண்ட் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒன்றுமே முடியாது. இது ஒரு கொடுங்கோன்மை சம்பவம்னு எடுத்து பேசுகிற அளவுக்கு கூட இவங்களுக்கு தைரியம் இல்லை.
ம்.
பள்ளிக்கூடத்தில் பள்ளி மாணவர்களுக்கே இந்த நிலைமைன்னா பள்ளி ஆசிரியர்களுக்கே இந்த நிலைமை. ஒரு 26 வயசுல ஒரு பெண் வந்து ஒரு அரசாங்க பள்ளியில் வந்து வேலை வாங்கியிருக்காங்கன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. 26 வயசுல கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும்.
கண்டிப்பா.
ஒரு நொடியில் ஒரு உயிர் போயிடுச்சுல்ல, அந்த உயிருக்கு யார் பாதுகாப்பு தருவா?
ம்.
ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அதை
அதே போல இந்த பிரைவேட் ஸ்கூல்ல எல்லாம் பார்த்தோம்னா எல்லாத்துக்குமே வந்து செக்யூரிட்டி கார்டு அப்படின்னு வெளியில நிப்பாங்க.
ம் ம்
ஏகப்பட்ட சிசிடிவி காட்சிகள், கேமராக்கள் வந்து பொருத்தப்பட்டிருக்கும்.
ம்
ஆனா இந்த அரசு மேல்நிலை பள்ளி, அது ஒரு தொடக்க பள்ளியா இருந்தாலும் கூட பரவாயில்ல, அதையும் மேல்நிலை பள்ளி அப்படின்னும் பொழுது ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வந்து வந்து செல்லக்கூடிய இடமாக அது கருதப்படுது.
ம்
அப்படி இருக்கும் பொழுது ஒரு வாட்ச்மேன் கிடையாது. சிசிடிவி கேமரா கூட நம்ம அடுத்தபட்சமா பார்க்க போனா ஒரு வாட்ச்மேன் அங்க இருக்கக்கூடிய ஒரு கார்டு அங்க இருந்திருந்தாரு அப்படின்னா அந்த ஒரு பர்சன் உள்ள போறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகாம இருந்திருக்கும் இல்லையா?
ம் ம். நீங்கள் என்னங்க security camera, CCTV camera, watchman இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க.
ம். ஆ.
செவரு இடிஞ்சு கீழே விழுதுங்க. ஏன் பார்க்குறீங்களா இல்லையா நீங்கள்?
ம்.
செவரு இடிஞ்சு கீழே விழுது, பாத்ரூம் இல்லை, உக்காடுறதுக்கு இடம் இல்லை.
இல்ல, நான் எதுக்கு இதை நான் கேட்கிறேன் அப்படின்னா, இந்த விஷயம் அங்க நடந்ததுக்கு அப்புறம் அரசு அலுவலர்களும் அங்க இருக்கக்கூடிய மாவட்ட கண்காணிப்பாளர், எங்க தஞ்சை மாவட்டத்துல இருக்கக்கூடிய மாவட்ட கண்காணிப்பாளர் சொல்றாங்க, இதற்கப்புறமாக வந்து இந்த ஸ்கூல்ல வந்து நாங்க சிசிடிவி காட்சிகள் வந்து கேமராக்கள் வந்து பொருத்தப்படும், அதே போல வாட்ச்மேன் வந்து பாதுகாப்பு பணிக்காக நாங்க நியமிக்கப்படுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
அப்ப ஒரு கொலை நடந்தாதான் அந்த இடத்துல வந்து இந்த மாதிரியான பாதுகாப்பு பணிகள்லாம் மேற்கொள்ளப்படுமா? நார்மலா இது அந்த இடத்துல இருந்திருந்தா இந்த மாதிரியான சூழ்நிலை உருவாகாம இருந்திருக்குமே நான் சொல்ல வரேன்.
ம் ம். நீங்கள் சொல்ல வரதெல்லாம் புரியுது.
ம்.
என்னன்னா ஒரு பாத்ரூம் கூட இல்லைங்க.
ம். ம்.
மாணவர்கள் வந்து போய் அங்கே ஒரு பொதுர்லையோ இல்லை ஒரு ஒரு காலியான ஒரு இடத்துலையோ பாத்ரூமை கழிக்கிற இடத்துல தான் இருக்கு. இப்படி தான் இருக்கு.
ம். ம்.
உட்காரத்துக்கு சேர் இல்லை, எழுதுறதுக்கு போர்டு இல்லை. இப்படி தான் அரசு பள்ளிகள் எல்லாம் இருக்கு. அந்த நிலையில அரசு பள்ளிகளை வச்சுட்டு இவங்க இன்னைக்கு கண் துடைப்புக்காக இந்த விஷயத்தை மறக்கடிக்கணுன்றதுக்காக இவங்க என்ன வேணா பேசுவாங்க. நாங்கள் வந்ததும் இப்போ இந்த அடுத்து பாருங்க, இனிமே இந்த சம்பவம் நடக்கவே நடக்காது அப்படின்னு உயர்கல்வித்துறை அமைச்சர் பேசுவார், அமைச்சர் அன்பில் மகேஷ் பேசுவார். நடந்துருச்சுல்ல, ஒரு உயிர் போயிருச்சுல்ல. அந்த உயிர் போகிறதுக்கு அப்புறமா நீங்கள் சொல்றீங்க பள்ளி மாணவர்களுக்கு நாங்கள் கவுன்சிலிங் கொடுப்போம், ஒரு வாரம் பள்ளி விடுமுறை விடுவோம்.
விடுமுறை.
அப்போ நீங்கள் சொல்றீங்கல்ல ஒரு வாரம், அப்போ அந்த அந்த நேரில் பாடத்தை அந்த பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு மனசு வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அதுக்கு தான் கவுன்சிலிங் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்களே.
கவுன்சிலிங் நீங்கள் 1000 கவுன்சிலிங் கொடுங்க, எப்படிங்க நேரில் கண்ணால் ஒரு ஒரு ஆசிரியரை, பாடத்துட்டு இருந்த ஆசிரியரை ஒருத்தன் குத்தி கொலை பண்ணி போட்டு போயிட்டான்.
ம்.
என் கண் எதிரில் ஒரு கொலை நடந்துச்சு. அந்த மாணவர்களுக்கு எவ்வளவு அது பதிஞ்சிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ரொம்ப மோசமான ஒரு செயல்.
கண்டிப்பா. ம்.
இத்தகைய செயல்களை இவருங்க வந்து RS Bharathi சொல்றாரு, தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கு நடந்த கொலைக்கெல்லாம் வந்து அரசு பொறுப்பேற்காது, அது வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டில் வராது.
ம்.
இப்போ இத்தகைய செயலை ஒருத்தன் செய்கிறான்னா அவன் சாதாரண மனநிலையில இருந்திருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ம்.
கண்டிப்பாக அவன் ஏதோ ஒரு போதையில தான் இந்த வேலையை செஞ்சிருப்பான்.
ட்ரக்ஸ்ல அடிக்ட் ஆயிருப்பான்னு சொல்லுறீங்களா?
அப்போ அந்த போதைக்கு யார் காரணமாக இருக்க முடியும்னா இந்த அரசு தான். அப்போ அதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், இத்தகைய சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு திமுக அரசு பொறுப்பேற்க வேண்டும் நம்ம சொல்கிறோம்.
ம். ம். ம்.
திமுக அரசு அதை மறுதளிக்குது, மறக்குது. இல்லை நாங்கள் இதை பண்ணலைங்க, இதுக்கும் எங்களுக்கும் என்னங்க சம்மந்தம்? அவன் அந்த பெண்ணை காதலிச்சான், காதலுக்கு மறுப்பு தெரிவித்த பெண்ணு இவன் போய் கொலை பண்ணுறான், அதுக்கு அரசு பொறுப்பேற்குமா? எல்லாத்துக்குமே அரசு பொறுப்பேற்க வேண்டும்.
அரசு ஜனநாயக நாடு தானே இது.
அவன் போய் வீட்டில் கொலை பண்ணலை, அவன் வந்து பள்ளிக்கூடத்தில் பாடம் எடுத்துட்டு இருந்த அரசு ஊழியரை கொலை பண்ணியிருக்கான்ல.
ம். ஆமா.
அப்போ அதுக்கு பொறுப்பேற்காத இந்த அரசு வேற ரோட்ல நடக்கிற ஒரு கொலைக்கு பொறுப்பேற்குமா?
ம். ம்.
பொறுப்பேற்குமா? தொடர்ச்சியா இத்தகைய சம்பவங்கள் நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, திமுக இருக்கிற அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பேசுற பேச்சுக்கள் தான் இதுக்கெல்லாம் காரணம். நேற்று ஒரு அமைச்சர் பேசுறாரு, சேகர் பாபு பேசுறாரு, ஒரு அறநிலையத்துறை அதிகாரி யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு விவகாரத்தை பேசுறாங்க. பேசுறப்போ அதுக்கு அவர் சொல்றாரு, டேய் உன்னை நான் தூக்க சொல்லிடுவேன் அப்படின்னு பேசுறாரு.
ம்.
அப்ப நீங்க பாருங்க, அவங்களுடைய எண்ணெல்லாம் பேட்டை ரவுடி எப்படி இருப்பானோ அத்தகைய எண்ணம் அவங்களுக்குலாம்.
ம். ம். ம்.
பேட்டை ரவுடி, நான் தான்டா ரவுடி அப்படின்ற பின்ன தூக்க சொல்ல மாட்டீங்களா நீங்க? எத்தனை பேரை நீங்க தூக்கியிருப்பீங்க? அப்போ எத்தனை பேரை தூக்கியிருப்பீங்க? ஒரு அமைச்சரா இருக்கக்கூடிய, ஒரு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய நீங்களே இப்படி பேசுறீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கிற மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் எல்லாம் எப்படி பேசியிருப்பாங்க?
ம். ம்.
தொடர்ச்சியாக திமுகவினுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மூலம் நீங்களே இப்படி பேசுறப்போ மக்கள் அப்படிதானேங்க இருப்பாங்க. மக்களுக்கு வந்து அதெல்லாம் தடுத்து உங்களால் நிறுத்த முடியுமா?
ம். ம்.
இன்னைக்கு வந்து மதுரை ஒத்த வீதி கடையில் இதே போன்ற ஒரு சம்பவம்,
ஆமா.
ஒரு பெண்ணை வந்து இதே போல் ஒரு மாணவன் வந்து யாரோ ஒருத்தர் வந்து காதலிக்க போட்டு அடிக்கிறாங்க.
காதலிக்கிறதுக்கு மறுப்பு தெரிவிச்சதுனால அடிக்கிறாரு.
சிசிடிவி காட்சி வெளியே வந்திருக்கு. எத்தனை சம்பவங்கள். 2 நாளைக்கு முன்னாடி சென்னையில் ஒரு பொண்ணை வந்து கத்தியில கிழிச்சிட்டு போயிட்டாங்க. தொடர்ந்து காதலிக்க மறுப்பு, காதலிக்க மறுப்பு, அதனால் நாங்கள் அடிச்சிட்டோம். அப்போ அவனுக்கு என்ன விதமான பயத்தை நீங்கள் ஏற்படுத்தணும்? சாதாரணமாக 2 பேருக்கு அடித்தடி கேஸ் நடந்தால் அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அவன் கையை காலை உடைச்சி அவர் கையை முறிச்சிட்டோம், காலை முறிச்சிட்டோம்னு பேசுகிற நீங்கள் இத்தகைய சம்பவங்களுக்கு என்ன விதமான தண்டனை கொடுக்க போறீங்க?
ம்.
எப்படி சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட போறீங்க?
அதே போல திமுக அரசு அதிகாரிகள் மேலோ இல்ல திமுக மீதோ ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு யாராவது ஒரு தலைவர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா உடனே குண்டர் சட்டம் போடுறது, அவங்க மேல பல விதமான வழக்குகள் போட்டு உடனே உள்ள புடிச்சு போடுறது. ஆனா இந்த மாதிரியான குற்ற செயல்கள்ல ஈடுபடக்கூடியவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையுமே இப்போ வரைக்கும் எடுத்த பாடு கிடையாதுன்னு தான் நம்ம சொல்லணும்.
இல்லை, நடவடிக்கை எடுக்கலம்லாம் சொல்ல முடியாது, நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ம்.
ஆனால் அந்த நடவடிக்கைகள் இந்த குற்றங்களை தடுக்கும் விதமாக இருக்கா, இல்லை ஊக்கப்படுத்தும் விதமாக இருக்கா அப்படின்றதான் இங்கே கேள்விக்குறியாகவே இருக்கு.
ம். ம். ம்.
முதல்ல ஒரு சம்பவம் நடக்குது, அதை தொடர்ந்து 2 சம்பவம் நடக்குதுன்றப்போ அதை நம்மளால் ஏற்றுக்க முடியல. அதுக்கப்புறம் வழக்கறிஞர் கொலை, வழக்கறிஞர்
இப்ப அரபு நாடுகள்லாம் வந்து எப்படின்னா ஒரு பொண்ணை தப்பா பார்த்தாலே வந்து சுட்டு கொல்றாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் அங்க நடக்குது. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுல வந்து இந்த மாதிரியான பாலியல் பலாத்காரம் நடக்கும் பொழுது சரி, குற்ற செயல்கள்ல ஈடுபடுபவர்கள் மீது அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம கையாண்டாதானே அடுத்த ஒருவங்க வந்து அந்த மாதிரி விஷயங்களை பண்றதுக்கு பயப்படுவாங்க. என்ன சொல்றது, அதை வந்து தாக்குறது அப்படின்றது வேற. இந்த மாதிரி அட்டாக் பண்ண வர்றாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு நீங்க வந்து சொல்றீங்க. நடவடிக்கை எடுத்தா மட்டும் போதுமா? ஆனா நடவடிக்கை எடுத்தாலுமே அடுத்தடுத்த குற்ற செயல்கள் நடந்துகிட்டு தானே இருக்கு. இதை வந்து ஒரு ஸ்டாப் பண்ற விதமா எதுவுமே நடக்கலையே.
ம். ம்.
அதுக்காக அந்த மாதிரியான நடவடிக்கைகள் கொடுத்தாதானே எல்லாருமே வந்து ஒரு பயம் வரும். ஐயோ நாளைக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணா நமக்கும் இந்த மாதிரி நடக்கும் அப்படின்ற அவனுக்குள்ளே அந்த மனநிலை சொல்லணும் இல்லையா?
ம்.
அதற்கான ஒரு சூழ்நிலையே இங்க உருவாகாம தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ம். அதுதான் நீங்க சொன்ன மாதிரி இப்ப அரபு நாடுகள்ல எப்படி நடக்குதோ அதுதான் வந்து நம்ம கல்வி சாலை ஆசிரியர் வந்து கதிர்வேலன் பேசுறாரு.
ம். ம்.
அவரு போட்டிருக்காரு, ட்விட்டர்ல போட்டிருக்காரு.
ம். ஆ, ஆ.
இத்தகைய சம்பவங்களுக்கு வந்து ஒருத்தனை ரோட்ல நிக்க வச்சு சுட்டுட்டு இதுக்காக தான் இவனை சுட்டுட்டோம்னு சொன்னா இத்தகைய சம்பவங்கள் நடக்காது, சரியா போயிடும். இதுதான் அண்ணன் seeman அவர்களும் சொல்றாரு.
ஆமா.
இது வந்து நம்ம ரொம்ப இது ரொம்ப வன்முறையை தூண்டும் விதமா இது இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சாலும், நேத்து நடந்த வேலூர் சம்பவம் நமக்கு அது செஞ்சாதான் இது தீர்வுக்கு வருமோ அப்படின்ற ஒரு மனநிலை நமக்கே வர அளவுக்கு பண்ணுது.
அந்த சிறுமி.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுமி பாலியல் கூட்டு பாலியல் வன்புணர்வு, 14 வயசு சிறுமியை வாயை பொத்தி காட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு இவங்க 4 பேர் கூட்டு பாலியல் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த சிறுமி சாவலை, இந்த சிறுமி இறந்து போலன்ற ஒரே காரணத்தினால இந்த சிறுமியோட வழக்கை பைகாட் பண்றீங்களா? மக்களும் சரி ஊடகமும் சரி கடந்து போறீங்களா?
ம்.
ஆர்த்தி போல செத்து போனோமா, இல்ல கொல்கத்தா மருத்துவ பெண் போல செத்து போனாதான் நீங்களாம் திரும்பி பார்ப்பீங்களா? உங்களுக்கு வேற வேலைகள் நிறைய இருக்கு. அதனால இத்தகைய பெண்கள் எல்லாம் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்படுவதை இவர்கள் வந்து விரும்புறதில்லை. இவங்க வந்து கடந்து போறாங்க, மக்களும் சரி ஊடகமும் சரி கடந்து போறாங்க.
ம்.
அப்ப அந்த பெண்ணுக்கு இத்தகைய ஒரு கொடுமை நடந்துருச்சு. வெறுமனே நீங்க வந்து சட்ட ரீதியா போக்ஸ்கோ ஆக்ட் மட்டும் போட்டா போதுமா? அது தொடர்ந்து நடந்துன்னு தானே இருக்கு. எத்தனை பேர் மேல நீங்க இது வரைக்கும் போட்டிருக்கீங்க? எப்படி தீர்வு காணப்பட்டுருச்சு?
ம்.
அப்போ அந்த ஐயா சொல்ற மாதிரி, அண்ணன் seeman அவர்கள் சொல்ற மாதிரி, இது பண்ணாதான் இது தீருமோ அப்படின்ற ஒரு மனநிலைக்கு நம்மளே தள்ளப்படுது. அது பண்ணி தான் பார்ப்போமே ஒரு தடவை, அது பண்ணா இதுக்கு தீர்வு கிடைச்சிருமா, ஒருவேளை கிடைச்சதுன்னா அதை தொடர்ச்சியா பண்ணலாமோ அப்படின்னு தானே தோணுது.
ம். ம். ம்.
14 வயசு சிறுமி இந்த நாட்டுல நடந்து போக முடியலங்க. வாயை பொத்தி காட்டுக்குள்ள கூட்டின்னு போய் கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்கன்னா எப்படிப்பட்ட ஒரு நாட்டுல நம்மளாம் வாழ்ந்துட்டு இருக்கோன்றது நம்ம முடிவு பண்ணிக்கணும். ஒரு நாட்டுல வந்து தொடர்ச்சியா கொலை நடக்குது, அந்த நாட்டுல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நம்ம எல்லாம் பேசுறோம். தொடர்ச்சியா ஒரு தேசிய தலைவருடைய தேசிய கட்சியினுடைய தலைவர் கொலை செய்யப்படுறாரு, தொடர்ந்து கொலை நடக்குது, தொடர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை நடக்குது, தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான சட்டங்கள் நடக்குது.
ம்.
வழக்கறிஞரை நீதிமன்ற வளாகத்திலேயே போய் கொன்னு விடுறான்.
நீதிமன்ற வளாகத்திலே
இப்படி எண்ணற்ற பிரச்சனைகள் நடக்கிற இந்த நாட்டுல நம்மெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். இவங்க பேசுறாரு, RS Bharathi பேசுறாரு.
அதுவே வந்து நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா ஒரு இரவு நேரங்கள்லயோ இல்ல யாருமே ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துலயோ கூட இல்ல, அது பொது வெளியில எல்லாருமே ஆள் நடமாடக்கூடிய ஒரு வகையில பட்ட பகல்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது அது நம்மளுக்கு எந்த விதமான ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்துது?
என்ன பண்ணுவார் ஸ்டாலின்?
ம்.
ஸ்டாலினால என்ன பண்ண முடியும்?
ம்.
அவர் வந்து அவர் சொத்தை காப்பாத்திக்கிறதுக்கும் அவர் பிள்ளைக்கு
அதாவது மிஞ்சி மிஞ்சி போனாங்க அப்படின்னா அந்த ரமணி அவர்கள் அவங்களுடைய குடும்பத்துக்கு 5 லட்சம் ரூபாய் நிதி உதவி சொல்லியிருக்காங்களாம். அது போதுமா?
ம் ம்
அந்த ஒரு உயிருக்கான மதிப்பு வெறும் 5 லட்சம் ரூபாய் மட்டும் தானா?
அதில் தாங்க அரசு வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு கள்ளச்சாராயம் செத்தா 10 லட்சம், இதுக்கு 5 லட்சம்.
ம். 10 லட்சம் ரூபாய். ஆனா ராணுவத்துல வந்து உயிர் நீத்து போனா அதுக்கும் அதே வகையான அமௌண்ட் கிடையாது.
அதுக்கு தந்தா நாங்கள் எங்கெங்க போகிறது?
ம்.
நிதி இல்லை, நிதி பற்றாக்குறை இல்லை, நிதி பற்றாக்குறை இருக்கும்.
ம்.
இது வந்து நீங்கள் விமர்சிப்பீங்க, பேசுவீங்க, தொடர்ந்து எழுதுவீங்க. இதை பற்றின
அப்போ இத மாதிரி பேசினாங்க அப்படின்னா seeman அவர்கள் கூட சொல்லியிருந்தாருல்ல, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவங்க நீ 10 லட்சம் ரூபாய் கொடுக்குற அப்படின்னா அப்ப மத்தவனு என்ன நினைப்பான், நம்ம செத்து போயிட்டா நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கிடைக்குது, அதை வச்சு அவங்க ஃபியூச்சரை பாத்துப்பாங்க அப்படின்ற ஒரு அதை வந்து அந்த விஷயத்த முழுமையா வந்து ஒடுக்கப்படணும்ன்றத நினைக்கல, ஊக்கப்படுத்துறாங்க அப்படின்னு கூட அவர் சொல்லியிருந்தார் இல்லையா?
ஊக்கப்படுத்தும் விதமாய். ம். ம், ம், ம்.
ம்.
அதான் இவங்க வந்து தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து என்ன பண்ணிடும்?
ம், ம், ம்.
இல்லைன்னா இவங்களுக்கு இந்த கொலைகாரர்களுக்கு இதுக்கெல்லாம் வந்து அரசு சார்பாக யாராவது ஒருத்தர் துணை போயிருப்பாங்க.
ம், ம், ம்.
சேகர்பாபு போன்ற அமைச்சர் வந்து தொடர்ச்சியா வன்முறையை தூண்டும் விதமா பேசுறது எவ்வளவு பேராபத்தான ஒரு நிலையில கொண்டு போய் விட்டுருக்கு இதுன்றதை நம்ம பார்க்கணும்.
ம், ம்.
தொடர்ந்து நீங்க எந்த கேள்வி வேணா கேளுங்களேன், அவனை தூக்கு அவனை. நேற்று seeman அவர்கள் வந்து வங்காளதேசத்துல எப்படி அந்த நாட்டினுடைய பிரதமருடைய சிலைகள் உடைக்கப்பட்டதோ, அப்படி எப்படி கர்நாடகாவில் உடைக்கப்பட்டதோ அதே போல எங்க தமிழகத்தில் கருணாநிதி சிலை உடைக்கப்படும்னு ஒரு வார்த்தையை பேசுறாரு. அது மக்களுடைய கருத்தா பேசுறாரு. என்னுடைய மக்களுடைய சொந்த வீடுகளை நீங்க இடிக்கிற, அப்போ ஒரு நாள் உன்னுடைய சிலை இங்கே இடிக்கப்படும், இந்த ஆட்சியாளருடைய நிறுவனரோட சிலை இடிக்கப்படும் சொல்லிட்டு பேசுறாரு. பேசுறப்போ சேகர் பாபு சொல்றாரு, கோடி கரம் கொண்ட உடன்பிறப்புகளுடைய கைகள் எப்படி பதம் பார்க்கும் என்று seeman பார்ப்பாருன்னு சொல்றாரு.
ம், ம்.
கோடி கைகள் கொண்ட உடன்பிறப்புகளுடைய கரம் எப்படி பதம் பார்க்குமா? எப்படி பதம் பார்க்கும்?
ம்.
இல்லை எப்படி பதம் பார்க்கும்?
பதம் பார்.
பதம் பார்க்கணும்னா எப்படி அடிக்கும் அப்படின்றத seeman பார்ப்பாரு.
ம்.
எப்படிப்பட்ட ஒரு மிரட்டம் தோனி பாருங்க.
ம், ம்.
நீங்க வந்து ஒரு அமைச்சரா இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவு பொறுப்பா பேசணும். நம்ம தான் சொல்றோமே, பேட்ட ரவுடிகள் எல்லாம் அமைச்சரா இருந்தா இந்த நாடு இப்படிதாங்க இருக்கும். பேட்ட ரவுடிகள் எல்லாம் அமைச்சர், எல்லாருமே ரவுடி தான்.
ம், ம்.
நீங்க எவர் எடுத்துக்கங்க.
அதுவும் இவங்க ஆட்சி காலத்துலதான் கள்ளச்சாராயம் குடிச்சு உயிரிழப்பும் சரி, மத்த வகையான பாதிப்புகளும் சரி, இந்த மாதிரியான அடிதடி, வெட்டுக்குத்து, பாலியல் பலாத்காரம் இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியா அதிகரிச்சுட்டே இருக்கக்கூடியது இந்த ஒரு இப்போ சமீப காலமா 3 ஆண்டு காலமாக முன்னாடி இயரை நம்ம கம்பேர் பண்ணும்பொழுது இப்ப அதிகம் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம்.
நீங்க பாருங்க, இப்போ ஒரு வழக்கு உங்க மேல ஏதோ யாரோ ஒருத்தர் உங்களை அடிச்சிட்டாங்க, நீங்க காவல்துறைக்கு போறீங்க, வழக்கு நடத்தணும்னு சொல்லிட்டு வழக்கறிஞர்கிட்ட போறீங்க, வழக்கறிஞர் நீதிமன்றத்துக்கு போறாரு. நீதிமன்றத்துல ஒரு வழக்கறிஞர் வெட்டப்படுறார், கொல்லப்படுறாருன்னா இந்த நாட்டினுடைய உச்சபட்ச அதிகாரமே நீதிமன்றமும் சட்டமன்றமும் தான்.
அவர் கூட சொல்லியிருந்தார் இல்லையா ஸ்டாலின் அவர்கள் வந்து சட்டத்துறை வந்து கட்டுப்பாட்டுல இருக்கு, சட்டத்துறை வந்து கட்டுப்பாட்டுல இருந்து நான் வச்சிருக்கேன் அப்படின்னா அப்ப அந்த கட்டுப்பாடுன்றது இந்த விஷயம் நடந்ததுக்கான எடுத்துக்காட்டு தான் நம்ம பார்க்க முடியும் போல.
ம். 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 அப்படி வந்து நீதிமன்றமும் சட்டமன்றமும் வந்து அந்த நாட்டினுடைய உச்சபட்ச அதிகாரமே. அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் வெட்டி கொல்லப்படுறாருன்னா எவ்வளவு ஒரு கொடுங்கோன்மைன்னு நீங்க பாருங்க. அப்போ யாருடைய தைரியம் இதை வந்து செய்ய வைக்குது?
ம்,
எப்படிப்பட்ட தைரியம் இல்லாம ஒண்ணுதாங்க இங்க நடக்கிற எல்லா சம்பவங்களுக்கும் முதன்மை காரணமா இருக்கக்கூடியது போதை. ரெண்டாவது திமுகவினுடைய அதிகாரம். அந்த அதிகாரம் துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறது.
ஆனா அதுலயுமே ஏன் அந்த அந்த கொலை வந்து அது வளாகத்திலே நடந்திருக்கு அப்படின்னா, அதுவுமே ஒரு தனிநபர் தாக்குதல். RS Bharathi கூட சொன்னாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அவர் என்ன சொன்னாரு, தனிப்பட்ட கருத்துக்களுக்கு வந்து எப்போதுமே வந்து அரசு வந்து துணை நிற்காது அப்படின்ற மாதிரி தானே சொல்லியிருந்தாரு. அங்கேயுமே வந்து ஏன் அந்த வழக்கறிஞரை வந்து கொன்னாங்க அப்படின்னா, அதே உயர்நீதிமன்றத்துல வேலை பார்க்கக்கூடிய இன்னொரு வழக்கறிஞரோட மனைவியை வந்து, மனைவியும் அதே இதுல வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
இவங்க ரெண்டு பேத்துக்கும் வந்து ஒரு கருத்து முரண்பாடு எப்படின்னா, அந்த அவருடைய மனைவி இப்ப வெட்டி கொன்னாரு இல்லையா, அவருடைய மனைவியை வந்து கண்ணன் அப்படின்ற ஒரு வழக்கறிஞர் அட்வொகேட் வந்து தொடர்ச்சியாக வந்து ஏதோ தகாத வார்த்தைகள்னாலே அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பர்சனலா ஏதோ ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு.
ம். ம். புரியுது, புரியுது.
அதனால வந்து அதை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்டா கொடுத்துருக்காங்க. அதற்கப்புறமேட்டு நாங்க பார் கவுன்சில்ல பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு கொடுத்தக்கூடிய அந்த கம்ப்ளைண்டே வாபஸ் பண்ணிட்டு வாங்கிட்டாங்க.
ம்.
இதனாலதான் வந்துட்டு என்னுடைய மனைவி வந்து இந்த அளவுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொன்னதுனாலதான் கண்ணனை வந்து வெட்டி கொன்னதாக சொல்லப்படுது.
இப்போ எனக்கு வந்து RS Bharathi மீது தனிப்பட்ட ஒரு வன்மம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் நாய்கள்னு பேசுறாரு.
ம்.
தமிழ் நாய்களுக்கு திராவிடம் தான் பிச்சை போட்டுச்சுன்னு பேசுறாரு. எனக்கு RS Bharathi மீது தனிப்பட்ட வன்மம். நான் போய் RS Bharathi நடு ரோட்டில் வெட்டி கொன்னுட்டேன்னா இது தனிப்பட்ட வன்மம்னு நீங்கள் எடுத்துப்பீங்களா, இல்லை சட்டம் ஒழுங்குல வந்து சேர்ப்பீங்களா?
ம்.
எப்படி சேர்ப்பீங்க? சட்டம் ஒழுங்குல தானே சேர்ப்பீங்க.
ஆமா.
அப்போ தனிப்பட்ட வன்மமாகவே இருந்தாலும் பொதுவேலியில் நடக்கும் பொழுது அது ஒரு கொலை குற்றமாக மாறும் பொழுது அது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தான். அதுவும் நீதிமன்ற வளாகத்தில் இது நடக்குது, பள்ளிக்கூடத்துல நடக்குது, மருத்துவமனையில் நடக்குதுன்னா இது விட ஒரு கேடு கட்டது ஒண்ணுமே கிடையாது.
சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய சட்டமன்றம்.
திராவிட மாடல்னு நீங்க பேசுறதுக்கு வெக்க கெட்டு தலை குனிந்து நிற்கணும். காரணம் என்னன்னா, இத்தகைய சம்பவங்கள் நடக்குது, இதையும் நீங்க வந்து இப்படி பேசுறீங்கன்னா அதுதான் பண்ணணும்.
ம். ம்.
தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கும் வரை இது இருக்கும். ஆனால் seeman சொல்வது போல என்றைக்கு திராவிடம் இந்த நிலத்தில் அடித்து விரட்டப்படுதோ அப்பதான் இத்தகைய செயல்கள் எல்லாம் பண்ண ஒரே தீர்வு அதுதான்.
ம். ஆனா அதே போல தொடர்ச்சியாக திருவேற்காடுல ஆவடி தொகுதி, அங்க வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பூர்வக்குடி மக்கள்னு அது சொல்லப்படுது. கிட்டத்தட்ட அந்த ஒரு கிராமத்துல வந்து 30 வருட ஆண்டு காலமாக அதே கிராமத்துல வந்து அந்த மக்கள் வந்து வசிச்சு வர்றாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 1500ல இருந்து 2000 குடும்பங்கள் வரைக்கும் இருக்குன்னு சொல்லப்படுது. அங்க வந்துட்டு ஒவ்வொரு வீட்டோட அந்த சுவர்லையுமே வந்து ஒரு அறிவிப்பு நோட்டீஸ் வந்து ஒட்டப்படுறாங்க. என்னன்னா, தமிழ்நாடு அரசு நீர்வளத்துறையிலிருந்து இந்த வீடுகள் வந்து நீர்வளத்துறைக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு இடங்கள்ல வந்து வீடு கட்டியிருக்கீங்க, அதனால அந்த வீடுகள் எல்லாமே வந்து உடைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, இடிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் இது பண்ணதுக்கு அப்புறம் அதே பகுதியில வசிக்கக்கூடிய ஒரு இளைஞர் வந்து சூசைட் அட்டன் பண்ணிட்டார், தற்கொலையே பண்ணிக்கிட்டாரு.
ம்.
இப்ப இதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
அதுதான் அது வந்து இந்த வழக்கு பொறுத்த வரைக்கும் அதை நம்ம பார்த்துருந்தோம். நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு பகுதியில தொடர்ந்து அரசு வந்து அகற்றிட்டே வருது. அகற்றி இவங்க என்ன பண்றாங்க? அந்த நீர்நிலைகள்ல இருந்த அப்படி வந்து ஒரு தகவல் நமக்கு வந்திருக்கு.
அதுல வந்து பிரைவேட் அப்பார்ட்மெண்ட் கட்டணும்னு சொல்றாங்க.
அந்த தகவல் அடிப்படையில் நம்ம பேசுறோம். அந்த இடத்த மக்கள்கிட்ட இருந்து ஆக்கிரமிப்பை எடுத்துட்டு அதை வந்து ஒரு தனியாருக்கு கொடுத்து அங்கே வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ இல்லை வேற ஏதோ ஒரு மாலோ இல்லை வேற ஏதோ ஒன்று கட்டுறதுக்காக தான் இந்த அரசு அந்த நிலங்களை கையகப்படுத்த துடிக்குது. தொடர்ச்சியாக வந்து தமிழ்நாட்டில் குறிப்பாக சொல்ல போனோம்னா சென்னையில் வந்து பூர்வகுடி மக்கள் வாழக்கூடிய பகுதிகளை தொடர்ந்து இவங்க இதான் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மக்கள் வந்து வெறுமனே 40 ஆண்டுகள் தான் இங்கே வாழ்கிறாங்க. 40 ஆண்டுகள் வாழ்ந்தாலுமே அந்த மக்களுக்கான சாலை போடப்பட்டிருக்கு, குடிநீர் வழங்கப்பட்டிருக்கு, மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கு, ஓட்டர் ஐடி இருக்குது.
மின் இணைப்பு.
அந்த மக்களுக்கான ஒரு வார்டு உறுப்பினர்
அப்ப ஆக்கிரமிப்புல இருந்திருக்கு அப்படின்னா எதற்காக இவ்வளவு சலுகைகளும் வழங்கப்படும்?
அதுதான் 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 கேள்வி அங்கே அதுதான் மக்கள் அதுதான் கேட்குறாங்க.
அப்ப தெரியலையா ஆக்கிரமிப்புல இருக்கு அப்படின்னு?
இத்தனை இருக்கிறப்போ இதெல்லாம் எங்களுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சு தான் நாங்கள் வந்து சாதாரண குடிசை வீடாவோ ஓடு வீடாவோ இல்லாமல் பெரிய பெரிய வீடாக நாங்கள் கட்டுறோம். கிட்டத்தட்ட 5 லட்சம் 10 லட்சம் போட்டு கட்டுறோம். கட்டின பிறகு நீங்கள் இன்றைக்கி வந்து இடிங்கன்னு சொன்னால் நாங்கள் நடுத்தருவில் போய் நிற்கிறது, எங்கே போய் நிற்கிறது?
எங்க போ?
இது அந்த மக்களுடைய ஒரு பெரிய கேள்வியாக இருந்தது. எல்லா மக்களுமே நேற்று நம்ம போனப்போ அதுதான் பார்த்தோம். எல்லா மக்களுக்குமே ஒரு அழுகுரல் தான் இருந்தது. எந்த மக்களுமே வந்து எதிர்ப்பாக தெரிவிக்கல. தங்களுடைய அழுகையை, தங்களுடைய வெளிப்பாட்டை, தங்களுடைய சோகத்தை தான் தெரிவிக்கிறாங்களே தவிர அதனுடைய உச்சமாக தான் சங்கர் அண்ணனுடைய மரணத்தை நம்ம பார்க்குறோம். அந்த வீடே ஒரு இருண்ட ஒரு இடத்துல போய் நின்றுச்சோன்றது தான் நமக்கு தொடர்ந்து இத்தகைய செயல்களை இந்த அரசு ஏன் செய்கிறாங்க? நீர்நிலைகள்லேயே இருக்கட்டுமே, அந்த நீர்நிலைகள் இருக்கிறது இவங்க நினைச்சா கண்டுக்காம போகலாம்.
அதுல ஒரு அம்மா கூட அதுல சொல்லியிருந்தாங்க, அதே ஏரியாவை சேர்ந்தவங்க வந்து ஏரிக்கு பக்கத்துலதான் என்னோட வீடு இருக்கு, இந்த 40 வருஷம் ஆண்டு காலமாக அதுல எந்த ஒரு பிள்ளை விழுந்து செத்ததோ இல்ல தண்ணி வந்து வீட்டுக்குள்ள புகுந்ததோ எங்களுக்கு அதனால எந்த ஒரு பாதிப்புமே வரல.
ம்.
பாதிப்பே இல்லாத இடத்துக்கு வந்து எதற்காக வந்து இது ஆக்கிரமிப்பு இடத்துல கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி எதற்காக இடிக்கணும்?
ம்.
அப்ப ஓட்டர் ஐடியில இருந்து ரேஷன் கார்டுல இருந்து எல்லா விதமான சான்றிதழ்களுமே அரசு கொடுத்தாங்க, எல்லா சலுகைகளும் இருக்கு, ஓட்டும் நாங்க போட்டோம். இப்போ வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய கவுன்சிலர் எம்எல்ஏக்கள் வந்து ஒரு இது வந்து ஒரு ஆறுதல் தெரிவிக்கல, வந்து பார்க்க கூட இல்லை அப்படின்னு அவங்க வந்து கண்ணீர் மல்க கோரிக்கை வைக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம். அது வந்து இந்த இடத்துல மட்டும் இல்லை, தொடர்ந்து அரும்பாக்கம், கண்ணகி நகர், செம்மஞ்சேரி தொடர்ந்து எல்லா இடத்துலையுமே இது நடந்திருக்கு. நீர்நிலைகள் நீர்நிலைகள்னு என்ன ஒன்று, இந்த சம்பவம் வந்து நம்ம நேரில் போய் பார்த்ததுனால நமக்கு அது மிக உருக்கமாக இருக்குது.
அது மட்டும் இல்லாம போராட்டம் நடத்தக்கூடிய மக்களே வந்து காவல்துறை அதிகாரிகள் எப்படி ஒரு அடிக்கலாம், அது எவ்வளவு பெரிய ஒரு வன்மம்.
அடிச்சிருக்காங்க அடிச்சிருக்காங்க அடிச்சிருக்காங்க. அதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சாலை மறியல் பண்றாங்க, அது வந்து போக்குவரத்துக்கு இடையூறா இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் தடுத்து நிறுத்துறோம், அதையும் கேட்காம அவங்க வந்து சாலை மறியல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. இது எல்லாமே வந்து
ஏன்னா இவங்க பண்ணக்கூடிய இந்த எல்லா செயல்களுமே வந்து மக்கள் வந்து எந்த ஒரு எதிர்ப்புமே தெரிவிக்க கூடாது, ஒரு அடிமை மாதிரி அவங்க நினைச்சிட்டாங்க போல.
காவல்துறை அங்கே குவிக்கப்பட்டிருக்கு. அங்கே காவல்துறை 24 மணி நேரமா அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. மக்கள் வந்து கிளர்ந்து எழுந்துருவாங்களோ போராடிடுவாங்களோன்ற ஒரு அச்சத்துல காவல்துறை இங்கே குவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் மக்களுக்கு அங்கே என்னன்னா வேதனை தான், எப்போ வந்து இடிப்பாங்களோ எப்போ என்ன நடக்குமோன்னு தெரியாம தான் இந்த
அந்த 1.5 மாச காலமாகவே இந்த மாதிரியான அங்க நிகழ்வு நடந்துகிட்டே இருக்கு.
ம்.
அது வரைக்குமே ஒரு அம்மா வந்து சொல்லியிருப்பாங்க, இது seeman அவர்கள் கூட அங்க போய் களத்துல சந்திச்சு மக்களுக்கு எல்லாமே ஆறுதல் சொல்லியிருக்காரு.
ம்.
நீங்க கவலைப்பட வேணாம், நான் இருக்கேன், என்ன விஷயம் இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து குரல் கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் அங்க பதிவு பண்ணியிருக்காரு. அப்போ அவங்க அம்மா சொல்றாங்க, கிட்டத்தட்ட நாங்க 1.5 மாசம் காலமாக தூங்காம இருந்திருக்கோம்.
ம்.
அந்த தூங்காம இருந்ததற்காக நான் அந்த ஒரு இதெல்லாம் அந்த ஒரு நாள்ல seeman அவர்கள் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நாங்க வந்து சொல்றோம்னு சொல்லிட்டு அவ்வளவு விதமான ஏதோ சொல்றாங்க. அதெல்லாம் நம்ம கேட்கும் பொழுது பார்க்கும் பொழுதே நம்ம கண்ணுல இருந்து நம்மள அறியாம கண்ணீர் வருது. அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஓலை வீட்டுல இருந்து அதற்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பணம் சிறுக சிறுக குருவி போல சேமிச்சு அதை ஒரு ஓட்டு வீடுல இருந்து ஒரு மாடி வீடு வரைக்கும் இருக்கப்பட்டவங்க கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னா, இப்ப திடுதிப்புன்னு வந்து இடிக்கணும் அப்படின்னா இதே ஒரு மாற்று வழி கூட அதுங்க கொடுக்கல. அப்ப அந்த மக்கள்லாம் எங்க போவாங்க?
ஆமா.
அப்ப ஓட்டுக்காக மட்டும்தான் அந்த தலைவர்கள் எல்லாமே வர்றது. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய வேலையை அவங்க காமிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ வரைக்குமே சமூக நீதி, சமூக நீதி, மக்களுடைய நலன்னு பேசக்கூடிய இந்த அரசு இப்ப இதற்கு எடுத்துக்காட்டா இல்லையா? மக்களுடைய நலனை கருதி தான் இந்த மாதிரி இடிக்கிறாங்களா?
ம். மக்களுமே இதில் வந்து விழிப்புணர்வாக இருக்கணும்.
ம்.
நம்ம யாருக்கு வாக்களிக்கணுன்றதுல தெளிவாக இருக்கணும். நம்மளை போல் அடித்தட்டு மக்கள்லேருந்து ஒருத்தன் வரான்னா அவனை தேர்வு பண்ணணுமே தவிர ஒரு கங்காரு குட்டியெல்லாம் தேர்வு பண்ணால் இப்படி தான் நடக்கும்.
ம்.
தொடர்ந்து மக்கள் தெளிவாக இருந்தால் தான் இத்தகைய பிரச்சனைகள் எல்லாம் மக்களுக்கு தீர்வாக அமையும். இது போன்ற மக்கள் பிரச்சனைகளை தொடர்ந்து நம்ம வள்ளுவம் வலைக்காட்சியில் தொடர்ச்சியாக பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி.